அல்லேலூயா. நான் போன வாரம் சொன்னேன், நிறைவேற்றணும்னா அந்த நிறைவேற்று வரை நாம் பொறுமையாக இருக்கணும்னு சொன்னேன். இன்றைக்கு என்ன சொல்ல போகிறேன்னா, ஆவியானவர் எனக்கு உணர்த்துந்தான், நமக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனால் யோபுக்கு எப்படி நிறைவேற்றினார்னா, நீங்கள் யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் அவற்றிலே நீங்கள் ஏழாம் வசனம் பிறகு பத்தாம் வசனம்லாம் வாசித்தீங்கன்னா, அங்கே தேவன் சொல்கிறாரு யோபுடைய நண்பர்களுக்கு, யோபு பேசினது போல நீங்கள் பேசவில்லை. அப்படிதானே இருக்கு. யோபு நிதானமாக என்ன பண்ணாரு? பேசினார் அப்படின்னு ரெண்டு இடத்துல சொல்லுவார். ரெண்டு இடத்துல சொல்லுவார். யோபு என்னை குறித்து எப்படி பேசினார்? நிதானமாய் பொறுமையாய் பேசினார். பதறலை, கலங்கலை, பதறி பேசலை, நிதானமாய் பேசினார். நீங்கள் யோபு ஒன் முதலாம் அதிகாரத்தில் அங்கே வாசிக்கும்போது பிசாசு வந்து சொல்கிறான், யோபுடைய பொருளாதாரத்தை நீங்கள் எடுத்துடுங்க, அவன் உத்தமமாக இருக்கிறானா பாருங்க. அதே போல் ஆண்டவர் முதல் அதிகாரத்தில் அந்த பொருளாதாரத்தை எடுக்க அவனுக்கு அனுமதிக்கிறார். அனுமதித்த உடனே யோபு சொல்கிறாரு, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்து கொண்டார்னு சொல்லிட்டு கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் வாசித்துக் கொள்ளுங்க, இதெல்லாம் நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச வசனம் தான், அதனால தான் நான் வேகமாக போயிட்டு இருக்கிறேன். கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். எல்லாம் போயிடுச்சு. எரும மாடு போயிடுச்சு, ஒட்டகம் போயிடுச்சு, ஆடு போயிடுச்சு, பிள்ளைங்க போயிட்டாங்க, வீடு போயிடுச்சு, எல்லா வேலைக்காரங்களாம் அழிஞ்சிட்டாங்க. ஆனால் யோபு இப்போ எப்படி சொல்கிறாரு? ஸ்தோத்திரம். அல்லேலூயா. சூழ்நிலைகள் எல்லாம் மாறி போச்சு, சூழ்நிலைகள்லாம் மாறி போச்சு, ஸ்தோத்திரம் சொல்கிறார். ரெண்டாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய உடம்பு பாதிக்கப்படுது. சீழு, கொப்பளங்கள், புண், வெடிப்பு, ரத்தமும் சீழும் வடியுது, நாற்றம் எடுக்குது. அவர் ஓடு எடுத்து என்ன பண்ணுறார்? சொரிஞ்சிட்டு இருக்கு, தெருவுக்கு வந்துட்டார். வீட்டில் இருந்த ஆள் தெருவுக்கு வந்துட்டார். அங்கே கூட அவன் மனைவி சொல்கிறாங்க, நீ என்ன பண்ணுங்க, தூஷணம் பண்ணிடுங்க. என்ன பண்ணிடுங்க? ஆண்டவரை தூஷித்திடுங்க.
ஜீவனை விட்டுருங்க. அந்த இடத்துல கூட பத்தாம் வசனம் நினைக்கிறேன், ரெண்டு பத்து, அங்கே கூட என்ன சொல்றாருன்னா, நீ வந்து சரியா பேசலை, ஆண்டவர் நன்மையை அனுபவிச்சோம் தீமையை, நமக்கு நன்மை வந்துட்டுனா நம்ம வந்து பேசுகிற வார்த்தைகளும் செயல்பாடுகளும் வித்தியாசமாக இருக்கும்.
பெற வேண்டாம்.
ஆனால் தீமை வந்துடுச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம மனசுக்குள்ள உண்மையாகவே நான் அதை அனுபவிச்சிருக்கிறேன். வாய் திறந்து சொல்கிறதில்ல, ஆனால் மனசுக்குள்ளே ஒரு ஒரு கோபம் வரும் பாருங்க. ஏன்னா ஒரு தீமை வருது அப்படின்னா ஒரு கோபம் வரும் மனசுக்குள்ள. ஆனால் அது பொறுமையாக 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 அந்த கோபம் வந்தாலும் ஆவியான சொல்லுவார், பா பொறுமையாக இரு, எல்லாம் மாறும்.
ஆமென்.
யோபுக்கு தெரியும், எனக்கு குறித்திருக்கிறத அவர் நிறைவேற்றுவார். ஒருவேளை என்கிட்ட இருக்கிற எல்லா பணம் பொருள் எல்லா செல்வாக்கு அழிந்து போனாலும், என் சரீரம் பலவீனப்பட்டு போனாலும், அல்லது என் சரீரம் வியாதிப்பட்டாலும், என் ஆண்டவர் இதை மாற்ற அவரால் முடியும், மாற்ற முடியும்.
ஆமென்.
என் ஏழ்மை நிலையை அவரால் மாற்ற முடியும். என் பலவீனமான நிலையை அவரால் மாற்ற முடியும். என் கடன் பிரச்சனைகளை அவரால் மாற்ற முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம ஆண்டவர் இருக்கிறதை வைத்து ஒன்றை செய்கிறவர் அல்ல, இல்லாதவைகளை கொண்டு, இல்லாதவற்றை கொண்டு ஒன்றை என்ன பண்ணுவார்? செய்கிறவர். அல்லேலூயா. ஆமாம், இன்றைக்கு வந்து ஒரு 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 முதலீடு ஒரு லட்சம் போட்டு இவ்வளோ எடுக்கலாம் அப்படின்னு முதலீடு பண்ணி எடுக்கிறாங்க ஜனங்க. நம்ம ஆண்டவர் ஒன்றுமே இருக்காது. அல்லேலூயா. ஒன்றுமே இருக்காது, ஒன்றுமே இருக்காது. ஆனால் தேவன் ஒன்றுமில்லாத இடத்திலே தேவன் நம்முடைய தேவைகளை சந்திக்கிறவர். அவர் எல்லா இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்கிறதிலே அவர் சகலகலா வல்லவர். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமாம் ஆமாம், நம்முடைய நிலைமை ஒருவேளை நீங்கள் விசுவாசிக்கிறீங்க விசுவாசிக்கல என்பது எனக்கு இல்லை, அவர் செய்கிறதை நான் சொல்கிறேன். அல்லேலூயா. ஒருவேளை நீங்கள் விசுவாசிக்காம இருக்கிறதுனால நீங்கள் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீங்க. ஆமாம், ஆனால் யோபு விசுவாசிக்கிறார் பாருங்களேன், எனக்கு குறித்திருக்கு. இப்போ அந்த நிலைமையில் அவரால் எப்படி சொல்ல முடியும்? எல்லாம் போயிடுச்சு, எல்லாம் அழிஞ்சு போச்சு, இனிமேல் அவ்வளோதான், சாகிறது ஒன்று தான் கடைசி, உயிர் மட்டும்தான் ஊசலாடுது, மீதி எல்லாம் போயிடுச்சு. ஆனால் அந்த நிலையில் அவர் சொல்கிறாரு, நான் என் கண்ணால் என் மீட்பரை காண்பேன்.
ஆமென்.
நீங்கள் வீட்டில் வாசித்துக் கொள்ளுங்க போயிட்டு, பத்தொன்பதாம் அதிகாரத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன் அது. யோபு பத்தொன்பதாம் அதிகாரத்தில் இருக்க சிஸ்டர். சரி, ஓகே. அப்போது நான் காண்பேன், அந்நிய கண்களால் அல்ல, என் சொந்த கண்களாலே.
சொந்த கண்களே.
இப்போ இப்படிப்பட்ட நிலையில் இப்படிப்பட்ட நிலையில் அவர் வாயில வருகிறது என்னது?
ஆமென்.
ஸ்தோத்திரம்.
என்னதுங்க? ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கொஞ்ச நாளுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி எனக்கு கிடைக்க வேண்டிய ஒரு ஒரு தொகை அது கிடைக்கல, தள்ளி போயிடுச்சு. பிறகு இன்னொரு தொகை வந்துச்சு, அது நான் எதிர்பார்த்ததை விட குறைவாக வந்துச்சு. உடனே என் மனசுக்குள்ள ஒரு முறுமுறுப்பு வருது. நடாது, நமக்கு கிடைக்க வேண்டிய அங்கே போயிடுச்சே, நமக்கு கிடைக்க வேண்டிய அவங்க அனுபவிக்கிறாங்களே அப்படின்னு ஒரு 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 தேவையில்லாத ஒரு முறுமுறுப்பு என் மனசுக்குள்ளே வருது. உடனே ஆவியானவர் சொல்கிறாரு, அல்லேலூயா, அல்லேலூயா, முறுமுறுக்காத, அப்படி தீர்மானத்தின்படி நீ அழைக்கப்பட்டிருக்கிற, இது உனக்கு நன்மைக்கு தான். ரோமர் எட்டு இருபத்தெட்டின் படி அப்படி தீர்மானத்தின்படி நீ அழைக்கப்பட்டிருக்கிற, உனக்கு நஷ்டம் நினைக்காத. அல்லேலூயா. ஒருவேளை இப்போ அது நஷ்டமாக உனக்கு தெரியலாம், ஒரு நாள் வரும், நான் சகரியா ஒன்பது பன்னெண்டின் படி இரட்டத்தினியான நன்மையினாலே உன்னை நான் ஆசீர்வதிப்பேன். நம்பிக்கை உடைய சிறகுகளே அரணுக்கு திரும்புங்கள், நான் இன்றையே நன்மையை தருவேன், இரட்டிப்பான நன்மையை தருவேன்னு சகரியா ஒன்பது பன்னெண்டு எழுதப்பட்டிருக்கு. இந்த வசனம் எனக்கு ஞாபகம் வந்துடுச்சு. சரி, ஆண்டவர் என்ன பண்ணுவார்? இரட்டத்தினியான வாக்குவாதம் வேணாம், வாக்குவாதம் நான் பண்ணலாம், ஆனால் வாக்குவாதம் என்பது தேவனுடைய பிள்ளைகளுக்கு அழகல்ல. அல்லேலூயா. நான் போராடி பெற்றுக்கொள்ளலாம், என்னால் முடியும், நான் போராடினா எனக்கு கிடைக்கும். ஆனால் போராட ஆண்டவர் என்ன பண்ணல, நம்ம அனுமதிக்கலை, ஸ்தோத்திரம் செய்ய தான் அனுமதிச்சிருக்கிறார். அல்லேலூயா. அல்ல, வாக்குவாதம் பண்ணுவதல்ல, போராடுவதல்ல. ஒருவேளை உங்க குடும்பத்தில் அப்படிப்பட்ட உறவுகள் மத்தியில் சூழ்நிலை வந்தால் தயவு செய்து தயவு செய்து போராடாதீங்க, வாக்குவாதம் பண்ணாதீங்க. அல்லேலூயா. வாக்கு தந்தவுடைய காலை பிடிச்சிக்கிங்க. அல்லேலூயா. உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னவர் யாரு? உங்களை உயர்த்துவேன் சொன்னவர் யாரு? உன்னை தலையாக்குவேன் சொன்னவர் யாரு? உன்னை மேலாக்குவேன் சொன்னவர் யாரு? உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன்னு சொன்னவர் யாரு? மனுஷனா? அல்லது வாக்குவாதம் பண்றான அவனா? அல்லது உன் குடும்பத்தின் நபர்களா? அல்லது வேலை செய்கிற நபர்களா? அல்லது உறவினர்களா? அல்லது சொந்த பந்தங்களா? யார் உங்களுக்கு வாக்கு பண்ணினது? வாயை திறங்க, வாயை திறங்க. யார் உங்களுக்கு வாக்கு பண்ணினது? யார் உங்களுக்கு வாக்கு பண்ணினது? அல்லேலூயா. வாக்கு தத்தத்திலே உண்மை உள்ளவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். அல்லேலூயா. நீங்க கவலையே படக்கூடாது. அல்லேலூயா. நீங்க கவலையே படக்கூடாது. அல்லேலூயா. என்னை உயர்த்துகிறவர் என்னோடு இருக்கிறார், என்னை வாழ வைக்கிறவர் என்னோடு இருக்கிறார், எனக்கு குறித்திருக்கிறதை நிறைவேற்றுகிறவர் என்னோடு இருக்கிறார். மனிதர்கள் மாறலாம், மனிதர்கள் மறக்கலாம், மனிதர்கள் மறந்து விடலாம், மனிதர்கள் புறக்கணிக்கலாம். ஆனால் ஆண்டவரை நான் ஆராதிக்கிறேன், நான் அவரை நம்பியிருக்கிறேன். ஓ, இன்றைக்கும் அவர் காப்பார், நாளைக்கும் அவர் காப்பார், அடுத்த நாளும் காப்பார். நான் அவரை நம்பியிருக்கிறேன். அல்லேலூயா.
அல்லேலூயா. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். மனிதர்கள் மாறிடலாங்க. இன்றைக்கு இன்றைக்கு நல்லா நேசிக்கிறவங்க கூட நான் நிறைய பார்த்துட்டேன், நிறைய பார்த்துட்டேன். நல்லா நேசிப்பாங்க, நல்லா பேசுவாங்க, டக்குன்னு பேசாம விட்டுருவாங்க. நல்லா அன்பு செலுத்துவாங்க, பிறகு மூஞ்ச காட்டுவாங்க. நல்ல வார்த்தைகளை பேசுவாங்க, பிறகு அந்த வார்த்தைகளே வித்தியாசமாக இருக்கும். அப்போ என்னடா நல்லா தான் இருந்தாங்க, நம்ம என்ன செஞ்சோம்? ஒருவேளை நம்ம யோசிச்சு யோசிச்சு பார்க்க வேண்டியதாக இருக்கும். நம்ம என்ன செஞ்சோம்? ஒன்றும் செய்யலையே, ஏன் அவங்க இப்படி பேசுகிறாங்க? மனிதர்கள் அப்படிதான். அல்லேலூயா. நம்மை புரிந்தவர், நம்மை அறிந்தவர், நம்முடைய இருதயத்தின் எல்லாவற்றையும் ஆராய்ந்து இருக்கிறவர் ஆண்டவர். புருஷன் கூட அறிந்து கொள்ள முடியாதுங்க. பல நேரங்களில் பாஸ்டர் அம்மாவுக்கு எனக்கும் சில சில தவறான ஒரு புரிதல் உண்டாயிடும். சம்பந்தமே இருக்காது, உடனே அங்கே ஒரு அமைதி உண்டாயிடும். நான் யோசிச்சு யோசிச்சு இப்போ ஏன் அமைதி வருது இங்கே? நல்லா தானே நம்ம பேசணும், நல்லா தானே அவங்க பேச, ஏன் அமைதி உண்டாயிடுது? அப்போது நம்முடைய உணர்வுகளை மற்றவங்க புரிந்து கொள்ள மாட்டாங்க. அதனால தான் யோபுடைய மனைவி தூஷணம் பண்ணி தேவன் என்ன பண்ண தூஷணம் பண்ணி ஜீவனை விடியா. ஏன்? அவங்களால புரிந்து கொள்ள முடியல, கணவனால் புரிந்து கொள்ள முடியல. சில நேரங்கள் மனைவி புரிந்து கொள்ள மாட்டாங்க, ஆனால் இயேசு சாமி புரிந்து கொள்வார். நம்முடைய மனதின் ஆழங்களை புரிந்து கொள்ள மாட்டாங்க, நம்முடைய வேதனைகள் தெரியாது, நம்ம நம்ம நம்மை குறித்து முழுமையாக அறிந்து கொள்ள மாட்டாங்க. அவங்க கட்டின கணவனாக இருந்தாலும் சரி, கடம் பிடித்த மனைவியாக இருந்தாலும் சரி, நம்முடைய இருதயத்தின் எல்லா வேதனைகளை தேவன் அறிவார். அல்லேலூயா. நீங்கள் உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்கிறது, உங்கள் மனைவி கிட்ட சொல்கிறத விட ஏசப்பா கிட்ட சொல்லுங்கள். அப்படி இருக்கிறத போய் அப்படியே சொல்லுங்கள். ஒரு பாஸ்டர் சொன்னார், சொன்னதை நான் கேட்டேன். அவர் சுவிசேஷம் பண்ண போகும்போது கெட்ட வார்த்தையில் பேசுவாங்களாம். அப்படியே போயிட்டு ஏசப்பாண்ட அந்த வார்த்தையை சொல்லி டேஷ் சொல்லிட்டு, ஆண்டவரே இப்படி இவன் என்னை திட்டுறான். அவர் சொல்கிறார், என்னை என்னென்ன சொல்லி திட்டுறாங்களோ அப்படியே நான் மனப்பாடம் பண்ணிட்டு ஏசப்பாண்ட போயிட்டு பிடிச்சி, ஆண்டவரே இந்த தெருவில் நான் சுவிசேஷம் அறிவிக்க போனேன், இந்த ஜனங்க என்ன டேஷ் அப்படின்னு ஒரு அந்த வார்த்தையை போட்டுட்டான். போட்டுட்டு இப்படி என்ன பேசுகிறாங்க ஆண்டவரே. அதே போல் அந்த தெருவுக்கு போனேன், அந்த தெருவில் இருக்கிறவங்க என்னை வந்து காரி மூஞ்சில துப்புனாங்க ஆண்டவரே அப்படின்னு அவங்க என்னென்ன வார்த்தை சொல்கிறாங்களோ அது அப்படியே வந்து ஏசப்பான என்ன பண்ணிடுவாராம், சொல்லுவாராம். இப்போ அவர் சொல்கிறாரு, நான் அதே இடத்துல இருக்கிறேன், அதே தெருவில் தான் போகிறேன் வரேன், இன்றைக்கு இருபத்தைந்து ஆண்டுகள் ஆகிறது, யார் என்னை காரி துப்பினார்களோ அவர்களின் சபையில் இருக்கிறார்கள்.
யார் என்னை கெட்ட வார்த்தையிலே திட்டினார்களோ அவர்களின் சபை விசுவாசியாயிருக்கிறார். யார் என்னை தூஷித்தார்களோ அவர்களெல்லாம் இன்றைக்கு ஊழியத்தை தாங்குகிற தூணா என் சபையிலே கர்த்தர் வைத்து விட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால நீ மற்றவங்கிட்ட சொல்றதை விட உங்களை புரிந்தவர், உங்களை அறிந்தவர், உங்கள் உணர்வுகள் எல்லாம் அவருக்கு தெரியும். அவர்கிட்ட போய் என்ன பண்ணுங்க. சில நேரங்கள் பிள்ளைங்க அப்பா அம்மா புரிந்து கொள்ள மாட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணணும், ஏசப்பாண்ட போயிட்டு, ஆண்டவரே எங்கள் அப்பா அம்மா புரிந்து கொள்ள மாட்டாங்க என்னை குறித்து, நீங்கள் உங்ககிட்ட சொல்கிறேன்னு அவர்கிட்ட சொல்லுங்கள். வேறு யார்கிட்டையும் சொல்லாதீங்க. உங்கள் கூட படிக்கிற பிள்ளைங்கிட்ட என்ன பண்ணாதீங்க, சொல்லாதீங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஊதி பலூன் ஆக்கிடுவாங்க. ஆமாம், சின்ன விஷயத்தை என்ன பண்ண நீங்கள் சொன்னேன்னா, ஐய் அவள் இப்படிடி, ஏ அவள் இப்படிடி அப்படி என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி ஊதி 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 பெருசாக்குவாங்க. அல்லேலூயா. தேவன் மட்டுமே நம்முடைய வேதனைகளை அறிந்தவர். அல்லேலூயா. பாருங்க, இந்த யோபு இவ்வளோ பெரிய சூழ்நிலையில அவர் சொன்னது ஸ்தோத்திரம்தான். என்னதுங்க அவர் சொன்னது? ஸ்தோத்திரம் மட்டும்தான், ஸ்தோத்திரம் மட்டும்தான். ஆனா சூழ்நிலை எப்படி இருக்கு? யோபுடைய யோபுக்கு எதிராக இருக்கிற சூழ்நிலை எப்படி இருக்கு? சுற்றி சூழ்நிலை எப்படி இருக்கு? ஆத்திரப்படுற மாதிரியா இருக்கு. ம் நானே எவ்வளோ வேதனையில் இருக்கிறேன், நீ வந்து என்ன இப்படி சொல்றேன்னு பலான்னு எழுந்து அறையில மனைவியை. நமக்கு அப்படியே அப்படி கோவம் வரும், வரும் இல்லையா பிரதர்? நானே ரத்தம் சீடு வடிஞ்சுக்கின்னு ஓடு எடுத்து தேய்ச்சி எனக்கு அந்த கோபம் வரும், வந்திருக்கு. ஆனால் கை வராது, கை நீட்டுனதில்லை. சில நேரங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கோபம் ஏறிடுச்சுன்னா, நான் இவ்வளோ இதில் இருக்கிறேன், நீ இந்த நேரத்தில் வந்து இப்படி சொல்கிறியே அப்படின்னு சத்தம் போட்டிருக்கிறேன். அப்போது நம்ம அப்படி எடுத்து எப்படி எடுத்து, ஆனால் பாருங்கள், யோபு நன்மையை அனுபவித்த நான் தீமையை அனுபவி அனுபவிக்காமல் இருப்பது எப்படி? அப்போ கூட ஆண்டவர் என்ன பண்ணல? ஆனால் தான் ஆண்டவர் சொல்ற நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில், யோபை போல நிதானமா என்ன பண்ணல, நீங்க பேசல. அல்லேலூயா. அப்ப யோபுடைய வாழ்க்கை இது சொன்ன பிறகுதான் பத்தாம் வசனம், நாற்பத்தி ரெண்டு பத்தாம் வசனத்துல இரட்டத்தனியான ஆசீர்வாதத்தை தருகிறார். இது சொன்ன பிறகுதான். சரியா? பைபிள் வச்சிருக்கிறீங்களா? எல்லாம் பைபிள் வச்சிருக்கிறீங்களா? நீங்க எடுத்து வாசித்து பாருங்க. ஆமா, இந்த வார்த்தையை ரெண்டு முறை சொல்றார். ஏழாம் வசனத்துல ஒரு முறையும் எட்டாம் வசனத்துல ஒரு முறையும் அவங்க நண்பர்கள்கிட்ட, யோபுடைய நண்பர்கிட்ட சொல்றார். தேவன் சொல்றார், யோபு போல நிதானமா பேசல ஒண்ணு. எட்டாம் வசனத்திலையும் யோபு போல நிதானமா பேசலன்னு சொல்லிட்டு பத்தாம் வசனத்துல பைபிள் சொல்லுது, இரட்டத்தனையாய் அவனுக்கு உண்டானதை. அது வாசிங்க சிஸ்டர்.
யோபுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார்.
ஆ ஆ அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது? நாம் வார்த்தைகளை நிதானமாய் பேச வேண்டும். வார்த்தைகளை குறித்து எப்படி இருக்கணும்? கவனமா இருக்கணும். நல்ல நிலையில இல்லை, நல்ல நிலையில் நம்ம நல்லா தான் பேசுவோம். ஆனால் அந்த வாக்குவாதம் நடக்கிற இடத்துல, கோபம் வர்ற இடத்துல, சிலர் சொல்லுவாங்க, கோபம் வந்துடுச்சு கேட்டுட்டேன் பார் ரெண்டு மூணு வார்த்தையை சொல்கிறாங்களா இல்லையா? பாஸ்டர் எவ்வளோ பாஸ்டர் பொறுக்கிறது, எவ்வளோ தான் பொறுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது நம்ம வார்த்தை எங்கே அதிகமாக வேகமாகவும் கடும் சொற்களாக பயன்படுதுன்னா கோபத்தில். சிலர் ஒருத்தருக்கு ஒருத்தர் வாக்குவாதம் பண்ணும்போது இந்த இடங்கள்ல நம்ம எப்படி இருக்கணும்? ஜாக்கிரதையாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் சங்கீதம் சங்கீதம் நூற்றி ஆறு முப்பத்தி மூணு. ஆ
விசனப்படுத்தினபடியினால் தன் உதடுகளினால் பதறி பேசினான்.
ஆ ஆ இங்க ஜனங்க மோசே என்ன பண்ணிட்டாங்க? விசனப்படுத்திட்டாங்க. ஆனால் மோசேயை குறித்து வேதம் என்ன சொல்லுதுன்னா, அவன் பூமியில இருக்கிற எல்லாரை காட்டிலும் அவன் சாந்தம் உள்ளவன், அமைதி உள்ளவன். இந்த அமைதி உள்ளவனே என்ன பண்ணிட்டாங்க இந்த ஜனங்க? பதறி பேச வச்சுட்டாங்க. இந்த பதறி பேசுறதால என்ன ஆச்சு அப்படின்னா, இவனுக்கு குறித்தது நிறைவேறாமல் போய்விட்டது. ஆண்டவர் மோசேக்கு குறித்தார். என்ன குறித்தார்னா, வாக்கு பண்ணப்பட்ட தேசத்துல மோசே கொண்டு போகணும், அவன் கொண்டு போய் ஜனங்களை சேர்க்கணும்னு ஆண்டவர் குறித்தார். ஆனா மோசே பதறி பேசினதினாலே, அவன் மனம் விசனப்பட்டு, அவன் ஆத்துமா விசனப்பட்டு பதறி பேசினதினாலே, தேவனுடைய வார்த்தைக்கு அவன் விசுவாசியாமல் அவன் வேகம் எடுத்து இவனே ஒன்று செய்ததினாலே அவனுக்கு குறித்திருக்கிறது விலகி போய்விட்டது. அன்று சொல்லிட்டார், ஜனங்க எப்படி அந்த தேசத்தில் பங்கு பெறலையோ அதே போல நீ என்ன பண்ண முடியாது, போக முடியாது, போக முடியாது. ஏன் அப்படி என்பதை சங்கீதக்காரன் சொல்றாரு. அவன் எப்படி பேசிட்டானா? பதறி பேசினா. அதனால தான் கோபமா நீங்க வீட்டில் சண்டை வரும்போது, கோபம் எழும்பும் போது என்ன பண்ணின நீங்க அடங்கி போயிடணும். யாராவது ஒருவர். அல்லேலூயா. நீதிமொழிகள் புஸ்தகம் பதினஞ்சு ஒன்று சொல்லுது, மெதுவான பிரதித்திரம் சண்டையை அமர்த்தும். மெதுவான அமைதியான வார்த்தைகள், சாந்தமான வார்த்தைகள் சண்டை என்ன பண்ணும்? அடங்கு செஞ்சிடும்.
அப்போ கோபம் வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணி நீங்க புரிஞ்சுக்கணும், பிசாசு பின்னாடி இருந்து என்ன பண்றான்? கிரியை செய்ய போறான். நம்ம கோபமா பேசும்போது நமக்கே தெரியாம சில வார்த்தைகள் என்ன பண்ணிடு நமக்கு வெளியே வந்துடும். அது வெளியே வந்துட்டா நமக்கு குறித்து இருக்கிறது என்ன ஆயிடும்? கால தாமதம் ஆயிடும். அநேக தேவ பிள்ளைகள் தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை கிடைக்கல, அல்லது கால தாமதம் ஆயிட்டே இருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்ம வாயில பேசுற வார்த்தைகள் தான். நிதானம் இல்லாமல் பேசுறோம். ஆண்டவர் நம்மை நல்லா நீங்க இதை புரிந்து கொள்ளணும். தேவன் நம்மை ரட்சிக்கப்பட்ட பிறகு ரட்சிக்கப்பட்ட பிறகு இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் கழுவப்பட்ட பிறகு எனக்குள்ளே ஒரு புதிய ஆவி வருகிறது. பழைய ஆவி வெளியேறுகிறது, புதிய ஆவி. அது என்ன ஆவினா கிறிஸ்துவின் ஆவி. அந்த ஆவி எப்படிப்பட்ட ஆவினா தேவ சாயலை உடைய ஆவி. நீங்க நீங்க குறித்து கொள்ளுங்க. எபேசியர் நான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நாலுல இருக்கு. பழைய ஆவி வெளியேறி, அதனால்தான் ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழுல சொல்லுது, கிறிஸ்துவுக்குள் நான் புது சிருஷ்டியாய் இருக்கிறேன், பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின. பழையவைகள்னா என் கண்ணு ஒழியல, என் மூக்கு ஒழியலை, நீங்க புரிந்து கொள்ளுங்க, என் காது ஒழியலை, என் சரீரம் அப்படிதான் இருக்கு. ஆனா என்னுடைய சுவாபம், என்னுடைய குணநலங்கள் வெளியேறுது. என்னுடைய பழைய குணம், நான் பழைய ஆளாக இருந்தபோது சிகரெட் பிடிச்சிருந்தா நான் ஏசப்பா ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பின பிறகு அந்த சிகரெட் பழக்கம் போயிடுது. ஒருவேளை பழைய ஆளாக இருந்து நான் குடிச்சு குடிக்கிற ஆளாக இருந்தால் நான் ஏசப்பா ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பும் போது எனக்குள்ள அந்த குடிப்பழக்கம் வெளியேறிடுது. வேற எதனா தவறான பழக்க வழக்கங்கள், பெண்களோடு இருக்கிற பழக்க வழக்கங்கள் இருந்தா நான் ஏசப்பா ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பும் போது அந்த பழக்கம் வெளியேறிடுது. அப்போ இது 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 பழையவைகள் எல்லாம் வெளியேற வெளியேற எனக்குள்ள என்ன உண்டாகுதுன்னா இயேசு கிறிஸ்துவினுடைய ஆவி எனக்குள் இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. சாயல்னா ஒரு உருவம், நிழல் போன்ற ஒரு உருவம் சாயல். அப்போ தேவனுடைய சாயல் எனக்குள்ள வந்துடுச்சு. சொல்லுங்க பார்க்கலாம். தேவனுடைய சாயல், தேவனுடைய சாயல். கண்ணு மாறல, நல்லா புரிஞ்சுக்கணும். கண்ணு மாறல, கண்ணுக்கு மேல போடுற கண்ணாடி மாறல, கண்ணாடி அப்படிதான் இருக்கு, கண்ணு அப்படிதான் இருக்கு. ஆனா எனக்குள்ள ஒரு ஆவி மாற்றம் நடக்கிறது. எனக்குள்ள பழைய ஆவி வெளியேறுது, புதிய ஆவி என்ன பண்ணுது? உள்ள வருது. புதிய ஆவி. இது இது எல்லாருக்கும் இல்ல, மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டவங்களுக்கு. சில நம்ம சபையில் மனம் திரும்பா இருக்கிறீங்க, நீங்க பழைய ஆவியோடு தான் இருப்பீங்க. அவங்கள விட்டுற, அவங்க மனம் திரும்பணும். மனம் திரும்பினா தான் உங்களுக்கு குறித்து இருக்கிற நிறைவேறும், இல்லை நிறைவேறவே நிறைவேறாது. ஆமாம், ஏன்னா இந்த வேதாகமத்தில் அப்பா பிள்ளைங்களுக்கு தான் ஆசீர்வாதம். அப்பா யாருக்கு?
அப்பம் யாருக்கு? பிள்ளைகளுக்கு தான் அப்பம், பிள்ளைகளுக்கு தான் அப்பம். அல்லேலூயா. இதான் ஜீவ அப்பம் நானேன்னாரு. ஜீவ அப்பம் நானே. இந்த ஜீவ அப்பம் யாருக்குன்னா பிள்ளைகளுக்கு மட்டும்தான். பிள்ளைகள் யாரு? யோவான் ஒன்று பன்னெண்டு சொல்லுது, யாரெல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே அவரை ஏற்றுக்கொண்டு எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களோ அவருடைய பிள்ளை ஆகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அல்லேலூயா.